அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 குரூப் 4 எக்ஸாம் வந்து நடக்க போகுது. அந்த எக்ஸாமில் தமிழில் அதிக மதிப்பெண் பெறுவதற்காக மொத்தமாக நூலாசிரியர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேலே நூல்களுக்கு ஆசிரியர்கள் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிலபஸ் அடிப்படையில் நான் வந்து இந்த நூலாசிரியர்கள் வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக இதுக்கு முன்னால் நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து கொடுத்துருக்கேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி இந்த கிளாஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக வந்து இருக்கும். இதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி வருவதற்கான சான்ஸ் வந்து அதிகம். ஸோ நீங்கள் வந்து வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? ஓகே, நம்ம வந்து கிளாஸ்க்குள்ளே வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு எப்பயுமே ஈஸியான ஒன்று, திருக்குறள் நூல் ஆசிரியர் யார்? வேகமாக சொல்லிடுவீங்க. திருக்குறள் யார்? நம்ம திருவள்ளுவர் அப்படிங்கிறது. சரியா? அடுத்ததாக நாலடியார் நூலின் ஆசிரியர் யார்? நாலடியார். நாலடியார் அப்படிங்கிறது ஒருத்தர் மட்டும் எழுதியிருக்க மாட்டாங்க, சமண முனிவர்கள் நிறையா பேர் சேர்ந்து வந்து எழுதியிருப்பாங்க. சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார் அப்படிங்கிறது. பழமொழி 400 நூலின் ஆசிரியர் யார்? பழமொழி 400. பழமொழி 400 நூலோட ஆசிரியர் யாருங்கிட்டா முன்றுறை அரையனார் அப்படிங்கிறது. முன்றுறை அரையனார். மூதுரை நூலின் ஆசிரியர் யார்? மூதுரை, இது சொல்லிடுவீங்க ஈஸியாகவும். என்ன அப்படின்னு கேட்டால் ஔவையார். சிறு பஞ்ச மூலம் நூலின் ஆசிரியர் யார்? சிறு பஞ்ச மூலம் பொருத்துகளை நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க இந்த மும்மருந்து அப்படிங்கிற நூல்களை. சிறு பஞ்ச மூலம் யார் அப்படின்னு கேட்டால் காரியாசான். காரியாசான் தான் சிறு பஞ்ச மூலம் அப்படிங்கிற நூலை வந்து எழுதினார். ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை அப்படிங்கிறது பெருவாயின் முள்ளியார். கோவை பழம், கோவை பழம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? லைட்டாக நல்லா சிவப்பு கலரில் வந்துருக்கும். அந்த கோவை பழம் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வேலி முள்ளில் தான் வந்து அதிகமாக வந்து இருக்கும்ப்பா. கிராமத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முள்ளில் தான் அதை வந்து பார்க்கலாம். ஸோ ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யார்? திரிகடுகம் மும்மருந்தில் திரிகடுகம் மொத நூல். எந்த ஆசிரியர் எழுதினார் அப்படின்னு கேட்டால் நல்லாதனால் எழுதியிருக்காரு. திரிகடுகத்தை நல்லாதனால் எழுதியிருக்காரு. சிறுபஞ்ச மூலத்தை எழுதுனது யார்? காரியாசான் எழுதியிருக்கிறாரு. ஏலாதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஏலாதி. ஏலாதி யார் எழுதுனா அப்படின்னு கேட்டால் கனி மேதாவியார் எழுதியிருக்கிறாரு. இன்னா 40 என்ற நூலின் ஆசிரியர் யார்? இன்னா 40 யார் அப்படின்னு கேட்டால் கபிலர். அப்போ இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? இன்னா 40 கபிலர். இனியவை 40 அப்படிங்கிறது பூதஞ்சேந்தனார்.
நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யார்? நான்மணிக்கடிகை யார் அப்படின்னு கேட்டால் விளம்பி நாகனார். முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி யார் அப்படின்னு கேட்டால் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் கிழவன் முதுமை. சரியா? இவங்களை மதுரை கூடலூர் கிழார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அருங்கலச்செப்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? அருங்கலச்செப்பு. அருங்கலச்செப்புக்கு ஆசிரியர் தெரியலை. அறநெறிச்சாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரத்தில் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் முனைப்பாடியர். நறுந்தொகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? நறுந்தொகை அதி வீரராம பாண்டியர். நீதிநெறி விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். நன்னெறி என்ற நூலின் ஆசிரியர் யார்? நன்னெறி சிவப்பிரகாசர். உலக நீதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? உலக நீதி. உலக நீதி யார் அப்படின்னு கேட்டால் உலகநாதர். உலகம் உலகம். முதுமொழி வெண்பா என்ற நூலின் ஆசிரியர் யார்? முதுமொழி வெண்பா ஆசிரியர் தெரியலை. ஆத்திச்சூடி, இது வேமா சொல்லிடுவீங்க. ஆத்திச்சூடி நூலோட ஆசிரியர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் ஔவையார். ஆத்திச்சூடியில் ரெண்டு ஆத்திச்சூடி இருக்குப்பா. நார்மல் ஆத்திச்சூடி இருக்குது, அடுத்து புதிய ஆத்திச்சூடி இருக்குது. சரியா? அடுத்து விவேக சிந்தாமணி நூலின் ஆசிரியர் யார்? விவேக சிந்தாமணி. இந்த சிந்தாமணிக்கு என்ன அப்படின்னு கேட்டால் ஆசிரியர் கிடையாது, அதாவது தெரியலை. கபிலர் அகவல் நூலின் ஆசிரியர் யார்? இதுலேயே வந்துருச்சு கபிலர் அகவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கபிலர் தான் இந்த நூலோட ஆசிரியர். கொன்றை வேந்தன் மற்றும் நல்வழி என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? நான் வந்து ஒரே நூலாக கொடுக்காம ரெண்டாவது சேர்த்து வந்து கொடுத்துருக்கேன். சரியா? கொன்றை வேந்தன் மற்றும் நல்வழி யார் இதுக்கு வந்து ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு கேட்டால் நம்ம பாட்டி ஔவையார் பாட்டி. ஔவையார் தான் கொன்றை வேந்தனும் நல்வழியும் எழுதுனாங்க. சரிங்களா? அப்போ ஆத்திச்சூடி யார் சொல்லுன்னா அதுவும் ஔவையார் தான் வருவாங்க. நீதி சிந்தாமணி நூலின் ஆசிரியர் யார்? நீதி சிந்தாமணி. ஆக்சுவலாக ஏற்கனவே இன்னொரு ஒரு சிந்தாமணி பார்த்துருப்போம். என்ன சிந்தாமணி பார்த்தோம்? விவேக சிந்தாமணி பார்த்தோமா? விவேக சிந்தாமணிக்கு ஆசிரியர் இருக்கா? கிடையாது. இங்கே நீதி சிந்தாமணிக்கு ஆசிரியர் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. நீதி சிந்தாமணிக்கு யார் அப்படின்னு கேட்டால் வேதகிரியார். பெண் மதிமாலை, நீதி நூல், நீதி பேதம் நூலின் ஆசிரியர் யார்? மொத்தம் 3 நூல் வருது. பெண் மதிமாலை, நீதி நூல், நீதி பேதம். யார் அப்படின்னு கேட்டால் வேதநாயகர்.
புதிய ஆத்திச்சூடி நூலை எழுதியது யார்? புதிய ஆத்திச்சூடி. ஸோ நான் சொன்னேன்னா ஏற்கனவே ஒரு ஆத்திச்சூடி வந்துச்சு. அந்த ஆத்திச்சூடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார் எழுதுனது. புதிய ஆத்திச்சூடி யார் எழுதுனா அப்படின்னு கேட்டால் பாரதியார் எழுதுனது. கம்பராமாயணம் ஆசிரியர் யார்? இது வேகமாக சொல்லுங்க சார், ரொம்ப ஈஸி. கம்பராமாயணம் யார்? கம்பர். ராவணகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ராவணகாவியம். ராவணகாவியம் யார் அப்படின்னு கேட்டால் புலவர் குழந்தை. மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி யார் அப்படின்னு கேட்டால் மாமா, அதாவது மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். மலைபடுகடாம் நூலின் ஆசிரியர் யார்? மலைபடுகடாம் என்ன அப்படின்னு கேட்டால் இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். மலை எப்படி இருக்கும்? பெருசாக இருக்கும். ஓகேவா? மலைபடுகடாம் அப்படிங்கிறது இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். பெரு பெருன்னு வந்திருக்கா? ஸோ பெருசாக இருக்கும் மலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு யார் எழுதுனாங்க அப்படின்னு கேட்டால் நப்பூதனார். முல்லைப்பாட்டு யார் எழுதுனா? நப்பூதனார். முல்லை அப்படிங்கிறது என்னது? ஒரு பூ. சரியா? ஓகே. நெடுநல் வாடை என்ற நூலின் ஆசிரியர் யார்? நெடுநல் வாடை. நெடுநல் வாடை யார் அப்படின்னு கேட்டால் நக்கீரர். நெடுநல் வாடை யார்? நக்கீரர். சிறுபாணாற்றுப்படை என்ற நூலை எழுதியவது யார்? சிறுபாணாற்றுப்படை யார் அப்படின்னு கேட்டால் நல்லூர் நத்தத்தனார். இவர் தான் சிறுபாணாற்றுப்படை அப்படிங்கிறது எழுதியிருக்கிறார். அப்போ பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யார்? பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஆக்சுவலாக அந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ரெண்டு நூலை வந்து எழுதியிருப்பார். பெரும்பாணாற்றுப்படை எழுதியிருப்பார். அடுத்ததாக பட்டினப்பாலை அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருப்பார். ஸோ பட்டினப்பாலை நூலை எழுதுனது யார் அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிறது. சிலப்பதிகாரம் நூலின் ஆசிரியர் யார்? சிலப்பதிகாரம் இது ஈஸியாக சொல்லுவீங்க, ரொம்ப ஈஸியான கேள்வி. இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். மணிமேகலை நூலின் ஆசிரியர் யார்? மணிமேகலை சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சீவக சிந்தாமணி. பாருங்க, நிறையா சிந்தாமணி வருது. நீதி சிந்தாமணி வேற, விவேக சிந்தாமணி வேற, சீவக சிந்தாமணி வேற. சரியா? விவேக சிந்தாமணிக்கு ஆசிரியர் கிடையாது. நீதி சிந்தாமணிக்கு வேதகிரியார் அப்படிங்கிறது. சீவக சிந்தாமணிக்கு யார் அப்படின்னு கேட்டால் திருத்தக்க தேவர் அப்படிங்கிற நபர். நீலகேசி நூலின் ஆசிரியர் யார்? நீலகேசி. ஸோ நீலகேசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர் கிடையாது, ஆசிரியர் தெரியலை. ஆனால் இதுக்கு வந்து உரை எழுதினவர் இருக்கார், உரையாசிரியர் இருக்கார். அவர் யார் அப்படின்னு கேட்டால் சமய திவாகர வாமன முனிவர் அப்படிங்கிற ஒருத்தர். இவர் தான் உரை எழுதியிருக்கிறார். யசோதர காவியம் நூலின் ஆசிரியர் யார்? யசோதர காவியம் யசோதர காவியத்துக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ஆசிரியர் தெரியலை. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சமண முனிவர் ஒருத்தரால் இயற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஆசிரியர் தெரியலன்னு சொல்லிட்டு சமண முனிவர் யாரோ ஒரு ஆள் வந்து எழுதியிருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குண்டலகேசி எனும் நூலின் ஆசிரியர் யார்? குண்டலகேசி குண்டலகேசி யார் அப்படின்னு கேட்டால் நாதகுத்தனார். வளையாபதி நூலின் ஆசிரியர் யார்? வளையாபதி வளையாபதி யார் அப்படின்னு கேட்டால் ஆசிரியர் தெரியாது. சரியா? நீலகேசிக்கு ஆசிரியர் கிடையாது, யசோதர காவியத்துக்கு ஆசிரியர் கிடையாது, வளையாபதிக்கு ஆசிரியர் கிடையாது. கிடையாது மீன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால் தெரியல. உதயணகுமார காவியம் நூலின் ஆசிரியர் யார்? உதயண குமார காவியம் நூலோட ஆசிரியர். இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தெரியலை. நாககுமார காவியம் ஆசிரியர் யார்? நாககுமார காவியம் ஆசிரியர் தெரியலை. சூளாமணி என்ற நூலை எழுதியது யார்? சூளாமணி யார் அப்படின்னு கேட்டால் இதுக்கு ஆசிரியர் இருக்கார். யார் அப்படின்னு கேட்டால் தேலாமொழி தேவர். சூளாமணி, சூளா தேலா. சரியா? சூளாமணி தேலாமொழி தேவரால் எழுதப்பட்டது. பெரிய புராணம் நூலின் ஆசிரியர் யார்? நம்மளுக்கு தெரியும் பெரிய புராணம் யாருன்னா வேமா சேக்கிழார்னு போடுவேன். ஆனால் ஆப்ஷனில் நல்லா பார்க்கணுமா? சேக்கிழாருக்கு இன்னொரு பேர் அருண்மொழி தேவர் அப்படிங்கிறது. ஸோ ஆப்ஷன் ஏ அண்ட் பி அப்படிங்கிறது தான் கரெக்டு. அதாவது சேக்கிழார், சேக்கிழாரோட இன்னொரு பேர் அருண்மொழி தேவர் அப்படிங்கிறது. அதே மாதிரி சேக்கிழார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எழுதின நூலுக்கு அவர் வச்ச பேர் என்ன அப்படின்னு கேட்டால் திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய புராணம் அப்படிங்கிறது சிறப்பு கருதி பெரிய புராணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வச்ச பேர் திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்ட தொகை எழுதியது யார்? திருத்தொண்ட தொகை, திருத்தொண்ட தொகை எழுதியது யார் அப்படின்னு கேட்டால் சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதி இயற்றியது யார்? பாருங்க, திருத்தொண்டத்தொகை வேற, திருத்தொண்டர் திருவந்தாதி வேற. திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு என்ற நூல்களை எழுதியது யார்? பாஞ்சாலி சபதம்னா நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். யார் அப்படின்னு கேட்டால் மகாகவி பாரதியார், தேசிய கவி பாரதியார், எட்டயபுரத்தில் பிறந்தவர். சரியா? பாண்டியன் பரிசு, வீரத்தாய், புரட்சிக்கவி நூல்களை எழுதியது யார்? புரட்சிக்கவி, பாண்டியன் பரிசு. பாண்டியன் பரிசு யார் எழுதுனா பாரதிதாசன். மருமக்கள் வழி மான்மியம் நூலின் ஆசிரியர் யார்? மருமக்கள் வழி மான்மியம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், மாங்கனி நூல்களை எழுதியது யார்? ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், மாங்கனி. ஸோ எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் கண்ணதாசன்.
பூங்கொடி மற்றும் வீரகாவியம் நூலின் ஆசிரியர் யார்? பூங்கொடி வீரகாவியம் யார் அப்படின்னு கேட்டால் முடியரசன். பாரத சக்தி மகாகாவியம் எழுதியது யார்? பாரத சக்தி மகாகாவியம் கவியோகி சுத்தானந்த பாரதி. சிலம்பின் சிறுநகை என்ற நூலை எழுதியது யார்? சிலம்பின் சிறுநகை சாலை இளந்திரையன். பெருமாள் திருமொழி என்ற நூலின் ஆசிரியர் யார்? பெருமாள் திருமொழி யார் அப்படின்னு கேட்டால் குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி. திருவிளையாடல் புராணம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். தேம்பாவணி நூலின் ஆசிரியர் யார்? தேம்பாவணி வீரமாமுனிவர். சீரா புராணம் மற்றும் முதுமொழி மாலை என்ற நூல்களை எழுதியது யார்? சீரா புராணம் மற்றும் முதுமொழி மாலை இந்த நூல்கள் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் உமறு புலவர். சரியா, உமறு புலவர். குற்றால குறவஞ்சி, தல புராணம், மாலை, சிலேடை, பிள்ளைத்தமிழ், யமக அந்தாதி என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? நம்மளுக்கு குற்றால குறவஞ்சினாலே தெரியும் யார் அப்படின்னு கேட்டால் திரிகூட ராசப்ப கவிராயர். கலிங்கத்து பரணி நூலின் ஆசிரியர் யார்? கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். முத்தொள்ளாயிரம் நூலின் ஆசிரியர் யார்? முத்தொள்ளாயிரம் சேர சோழ பாண்டியர்களை பற்றி பாடுற நூல் முத்தொள்ளாயிரம். ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. தமிழ் விடுதூது நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் விடுதூது ஆசிரியர் தெரியலை. ஆனால் இந்த தமிழ் விடுதூதுவை 1930 உ.வே.சா முதல்ல பதிப்பிச்சிருக்கிறாரு. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளிமாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை இந்த நூல்களோட ஆசிரியர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் குமர குருபரர். இவர் தான் இத்தனை நூல்கள் இருக்கார். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளிமாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை அப்படிங்கிறது. காவடி சிந்து, வீரதல புராணம், நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன்கோவில் திருப்பந்தாதி, கருவை மும்மணிக்கோவை, கோமதி அந்தாதி என்னும் நூலை இயற்றியது யார்? சென்னிக்குளம் அண்ணாமலையார். நந்திக்கலம்பகம் ஆசிரியர் யார்? நந்திக்கலம்பகம் ஆசிரியர் தெரியாது, அறிய முடியவில்லை. முக்கூடற் பள்ளு நூலின் ஆசிரியர் யார்? முக்கூடற் பள்ளு இதுக்கும் ஆசிரியர் தெரியாது. தக்கயாக பரணி, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், மூவருலா போன்ற நூல்களின் ஆசிரியர் யார்? தக்கயாக பரணி, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், மூவருலா யார் அப்படின்னு கேட்டால் ஒட்டக்கூத்தர்.
தகடூர் யாத்திரை ஆசிரியர் பெயர் என்ன? தகடூர் யாத்திரை ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் போன்ற நூல்களை எழுதியது யார்? திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல். காளமேக புலவர். ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு போன்ற உரைநடை நூல்களை எழுதியது யார்? ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு. பாரதியார். மலை அருவி என்ற நாட்டுப்புற பாடலை கொடுத்தவர் அல்ல, தொகுத்தவர் யார்? தொகுத்தவர் கி. வா. ஜெகநாதன். பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் இது வந்து ஒரு ஆங்கில நூல். இதோட ஆசிரியர் ஜான் பன்யன். ரட்சணிய யாத்ரீகம், போற்றி திரு அகவல், ரட்சணிய மனோகரம், ரட்சணிய குரல், ரட்சணிய சமய நிர்ணயம் என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? ரட்சணியம் ரட்சணியம் வந்துட்டாலே இங்கே ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் HA. Krishna பிள்ளை அப்படிங்கிறது, HA. Krishnanar அப்படிங்கிறது தான் ஆன்சர். திருப்பாவை இயற்றியது யார்? திருப்பாவை, திருப்பாவை நம்மளுக்கு தெரியும், ஆண்டாள். திருவெம்பாவை இயற்றியது யார்? திருவெம்பாவை யார் இயற்றினா? மாணிக்க வாசகர். திருவெம்பாவை மாணிக்க வாசகர். கன்னிப்பாவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? கன்னிப்பாவை, கன்னிப்பாவை யார் அப்படின்னு கேட்டால் இறையரசன், அதாவது சேசுராசா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னிப்பாவை பொறுத்த வரைக்கும் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி எழுதப்பட்ட நூல் இந்த கன்னிப்பாவை அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட கண்டிப்பாக அதில் வந்து ஒரு 100 நூல்கள் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆக்சுவலாக இதில் இன்னமும் நூல்கள் வந்து இருக்குது. நான் வந்து நம்ம புத்தகத்துலேருந்து எடுத்து தொகுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இன்னமும் அடுத்து வந்து நான் வந்து தராத நூல்கள் இருக்கும் இல்லையா, அதையும் நான் உங்களுக்கு வந்து சேர்த்து வந்து அடுத்து ஃப்ரீ டைமில் நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சரிங்களா? அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.